Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு இந்த மார்கழி மாதம் முழுக்க திருவெம்பாவை பாடல்களையும் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களையும் சிவ சிந்தனையோடு ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொண்டு வருகின்றேன். மாணிக்கவாசகர் என்ற அற்புத அருளாளர் கொடுத்த பொக்கிஷம் இது. இன்று திருப்பள்ளி எழுச்சியில் இருக்கும் 8வது பாடல். இந்த பாடல் என்ன நமக்கு உணர்த்த போகின்றது என்றால், இறைவனை மாதிரி ஒரு எளிமையான ஒருத்தர் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. நம்ம யாரையாவது பார்த்து சொல்லுவோம், இவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, ஆனால் ரொம்ப எளிமையா இருப்பார், இதெல்லாம் சொல்லுவோம். ஆனால் நம்ம சொல்ற யாரும் இங்க இருக்கவே போறதில்லை. சொல்ற நாமளும் இங்கே ரொம்ப நாள்லாம் இருக்க மாட்டோம். அதான உண்மை. அப்ப என்றென்றும் என்னுடைய முப்பாட்டனார் 10 தலைமுறைக்கு முன்னாடி, எனக்கு வரப்போகிற அடுத்த 10-20 தலைமுறைக்கு அப்புறம் இப்படி என்னையும் நம்மையும் என்றென்றும் காப்பாற்றும் இறைவன் ஒருவனே நிரந்தரம். அவன் எப்பேற்பட்டவன், எப்படிப்பட்ட ஆற்றல் உடையவன் என்று அவனுடைய பெருமையையும் இந்த உலகத்தின் நிலையாமையிலும் நமக்கு அவன் என்னவெல்லாம் கருணையோடு செய்கின்றான் என்ற விஷயங்களையும் உணர்த்தும் பாடல் திருப்பள்ளி எழுச்சி பாடல் 8. முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழம் குடில் தொறும் எழுந்தருளிய பரணே. செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெரும் துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்த ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாய். போன பாடலில் ஒரு அழகான வாக்கினை கொடுக்கின்றார். நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டுப்பேன். நம்ம வீட்டில் ஒரு நல்ல குழந்தை இருந்ததுன்னு வைங்களேன், அம்மா அப்பா பேச்சையே கேட்காத குழந்தைகளும் இருக்கும். ஆனால் அதையும் ஒரு அம்மா வந்து விட்டுட மாட்டா இல்லையா? பேச்சே கேட்கல, ஒழுங்கா நடக்கலை, ஆனால் திருந்திடுவான் குழந்தை அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தானே அவளுடைய தாய் பாசம் இருக்கும். ஆனால் சில குழந்தைங்கள்லாம் ரொம்ப பொறுப்பாக இருக்கும். அம்மா கிட்ட வந்து, அம்மா நான் உன்னுடைய சொல்கிற பேச்சை கேட்டு நடக்கிறேம்மா அப்படி சொல்கிற குழந்தை உண்டு. அது மாதிரி ஒரு இறைவன் கிட்ட இருக்கிற செல்ல குழந்தையாக உன்னோட பேச்சை நாங்கள் கேட்டு கண்டிப்பாக நடப்போம் இறைவா என்ற வாக்கினை கொடுத்தார். யாரு? மாணிக்கவாசகர். யாருக்காக? நமக்காக. இந்த பாடலில் என்ன சொல்றார்னா, இறைவன் தான் அமுது அப்படின்றார். எல்லா விஷயத்துக்கும் முதலாகவும் நடுவாகவும் நிறைவாகவும் இருப்பவன் யாரென்றால் இறைவன். நமக்கு எல்லாமே எல்லா விஷயத்தையும் துவக்கியும் முடித்தும் வைப்பவன் இறைவன். அவன் யாரோடு வருவான்? மூவரும் அறிகிலர். அதாவது எந்த தேவர்களாலும் அறிந்து கொள்ளாத இறைவன். ஓ, அவ்வளோ பெரியவரா, அப்ப என்ன எப்படி பார்ப்பார் அப்படின்லாம் நினைக்காதீங்க. பந்து, அழகாக பூ பந்தை வைத்து விளையாடும் அழகான விரல்களை உடைய உமாதேவியோடு நம்முடைய இல்லம் தோறும் எழுந்தருளுவார்.
தேடி வருவாராம். அதுவும் எப்படிப்பட்டவர்களுடைய வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணக்காரங்க வீட்டுக்கு போவார். அவருக்கு என்ன, தினம் தினம் இவ்வளவு ஆயிரத்துக்கு பூக்கள் வாங்குவாங்க, இவ்வளவு பேருக்கு தான தர்மங்கள் பண்ணுவாங்க, நல்ல வசதியோடு இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு தானே போவாங்க. இப்போ யாராவது ஒரு பெரிய மனுஷர் வரார் நம்ம ஊருக்குன்னா யார் வீட்டில் தங்குவாங்க? குளிர் சாதன வசதி, அதாவது ஏசி இருக்கணும், அந்த வீடெல்லாம் கொஞ்சம் அழகாக புதுசாக இருக்கணும், அது மாதிரி வீட்டில் தானே தங்குவாங்க. ஆனால் சிவபெருமான் அப்படி கிடையாதான். அடியார்களுடைய பழங்குடிலை நோக்கி, அந்த ஊர்லேயே எது ரொம்ப சாதாரண வீடு, ரொம்ப அன்பான அடியவர்கள் யாரு? வீட்டை பார்க்க மாட்டான் இறைவன், அங்கு வாழும் மனிதர்களின் அன்பையும் பக்தியையும் பார்ப்பான். இதை சொல்லும் பொழுது மகாபாரதத்துல கிருஷ்ணர் தூதுவனாக வருகின்றார். ஒரு 5 ஊராவது கூட, 5 நாடாவது கேளு, 5 வீடு கூட, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பஞ்ச பாண்டவர்களுக்கென தூதுவனாக வந்தான் கிருஷ்ணபிரான். இந்த தூது பேச வந்த அன்று யார் வீட்டில் தங்குவான்னு எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஒவ்வொருவருக்கும் ஆசை. அங்கு இருந்த மேலான சபையில் இருக்கும் பெரிய பதவியில் இருந்தவர்கள் எல்லாமே நம்ம வீட்டில் இன்னைக்கு தங்குவானா கிருஷ்ணன், எல்லா வசதியும் சேர்ந்துலாம் அவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படும் பொழுது கிருஷ்ணன் வந்து அங்கு இருந்த விதுரன் என்ற ரொம்ப தர்ம நீதியை எப்பொழுதும் பின்பற்றும் ஒரு சாதாரண அடியவர் வீட்டில் சென்று இருந்தானாம். அதுதான் இறைவன். இன்னொரு கதை கூட சொல்லுவாங்க. ஒரு ஏழையா இருப்பாங்க ஒருத்தங்க, ஒரு பணக்காரரும் ஒரு ஊர்ல இருப்பார். அவர் வீட்டில் பெரிய விருந்தோடு அன்னைக்கு ஒரு வழிபாடு நடக்கும். ஊரே அந்த இடத்துல போய் தான் சாப்பாடுவாங்க, விருந்து. இங்க இருக்கிறவரும் அந்த விழாவை கொண்டாடணும், ஒருத்தருக்காவது சாப்பாடு போடலான்னு சாப்பாட்டை வச்சு உட்கார்ந்துட்டு இருப்பார். ஆனா வாங்கிக்க ஒருத்தருமே வரமாட்டாங்க. ஏன்? எல்லாருக்கும் பசி. எந்த இடத்துல நல்லா அறுசுவையும் கொடுக்குறாங்களோ அங்கே தானே போக தோணும். இவங்க யார்கிட்டயாவது எங்களோட உணவை நீங்க வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா, அச்சச்சோ இன்னைக்கு வேணாம், அந்த பணக்காரர் வீட்டில் நல்லா உணவா நாங்கள் போகிறோன்னு போயிடுவாங்க. இவங்களுக்கு வருத்தமாக இருக்கும். நம்ம சாப்பிடலாமான்னு இருக்கும் பொழுது, இரு இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம், இறைவனுக்கு நம்முடைய நிலைமை புரியும், நம்ம ஆசையும் தெரியும், நம்ம யாருக்காவது உண்மையாக உணவு நம்மால் முடிந்த உணவை கொடுக்கணும் தானே நினைக்கிறோம், கொடுத்துட்டு சாப்பிடலாம் காத்திருக்கலான்னு இருக்கும் பொழுது இரவே வந்துடும். பசியோடு அவங்க காத்துட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்து கதவை தட்டுவாராம். கதவை திறந்த உடனே ஒரு பாவப்பட்ட மனிதர் எனக்கு பசிக்குது ஏதாவது தரீங்களான்னு கேட்ட உடனே இவங்களுக்கு ஒரு யோசனை வருமா, நம்ம கிட்ட இருக்கிற இந்த உணவு கொடுக்குறோமே, பார்க்கவே இவர் பாவமா இருக்கார், நீங்க வேணா அந்த செல்வந்தர் வீட்டுக்கு போய் சாப்பிட்றீங்களா, ரொம்ப வகை வகையான உணவு. வந்தவர் சொன்னாராம், எனக்கு அதிலெல்லாம் விருப்பம் இல்லை, பசிக்கு இருந்தா போதும், ருசிக்கு வேண்டாம், ஏதாவது கிடைக்குமான்னு கேட்கும் பொழுது ஆசையா அவர்கள் வைத்திருந்த ரொம்ப எளிமையான உணவை கொடுத்தார்களாம். சாப்பிட்டு விட்டு சொன்னாராம், நான் யார் தெரியுமா அப்படின்னு சொன்ன உடனே அந்த வீட்டில் இருக்கிறவங்க சொன்னாங்க, நீ இறைவனாக தான் இருக்கணும், எப்படி கண்டுபிடிச்ச?
இந்த ஏழையை தேடி அந்த அறுசுவை உணவும் இருக்கும் பொழுதும் யாரு வந்து எங்க வீட்டு உணவை சாப்பிடுவா, இறைவா உன்னை அன்றி அப்படின்வாங்க. அப்ப அதுதான் உண்மையான இறைத்தன்மை. இறைவன் வந்து யாருக்கிட்ட காசு பணம் இருக்கு, யாரு என்ன 1000 ரூபா டிக்கெட் கொடுத்து பார்த்தாங்க அப்படின்லாம் பார்க்க மாட்டார். காசே இல்லாம தர்ம தரிசனம் பொது தரிசனத்துக்கெல்லாம் 2-3 நாள் காத்திருந்து வந்த கடைக்கோடி பக்தனை நோக்கி தான் இறைவனுடைய அருட்பார்வை இருக்கும். அதனால இறைவனும் இறைவியும் நம்முடைய பழங்குடில்கள் வந்து நம்மை தூய்மைப்படுத்தி நம்மை ஆட்கொண்டு அருளுவார்கள். அப்படிப்பட்ட மேலான தன்மை உடையவன் இறைவன். இதை கேட்கும் பொழுதே எவ்வளோ ஒரு அற்புத உணர்வு இல்லையா? அப்ப அந்த இறை சிந்தனையோடு இறை நாமத்தை உச்சரித்து கொண்டே இருந்தால் இந்த அனுபவத்தினோடே வாழ்வோம் அல்லவா? நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.